நாம் மொழி இனமாக நிற்க போகிறோமா, சாதி மதமாக நிற்க போகிறோமா? இதுதான் நமக்கு முன்னாடி இருக்கிற பிரச்சனை. இப்ப என்னவா இருக்க போறோம்? எனக்கு மதம்தான் முக்கியம் என்பவன் எங்க ஓட்டு போடுவான்? bjpக்கு. சாதிதான் முக்கியம் என்பவன் எங்க போடுவான்? சாதி கட்சிகளுக்கு. இல்லை, நான் 50,000 ஆண்டுகளுக்கு மூத்தவன், நான் ஒரு தொல்குடி சமூகம், மிக மிக தொன்மையான இனத்தின் மகன், நான் தமிழன் என்று உணர்வன் எங்க ஓட்டு போடுவான்? மைக் சின்னத்துக்கு தான் போடுவான். இது மைக் இல்ல, துறை சொன்ன மாதிரி ஒரு தீக்குச்சியை கொடுத்தா கூட போடுவான், ஒரு தீப்பெட்டியை கொடுத்தா கூட போடுவான். அவனுக்கு சின்ன முக்கியம் இல்லை, மான தமிழ் மக்களுக்கு உயர்ந்த எண்ணம் தான் முக்கியம், போற்றுவான். இப்போது இந்த சிக்கல்ல நீ தெளிவு பெறணும். இடை வந்த சாதியோடு நிற்க போறியா, இல்லை உன் முகமாக முகவரியாக அடையாளமாக இருக்கிற மொழி இனத்தோட நிற்க போறியா? இந்த நிலத்திற்குள் நான் தேவரு, நான் நாடாரு, நான் செட்டியாரு, நான் உடையாரு, நான் கோனாரு, நான் பிள்ளை, நான் முதலி, நான் குறவர், நான் வண்ணார், நான் மருத்துவர் குலம், நான் படையாச்சி, பறையர், தேவேந்திரர் எல்லாம் சொல்லலாம். இதை விட்டு கேரளாவில் போய் என்ன சொல்லுவ? தேவர்னு சொல்லுவியா, நாடாருன்னு சொல்லுவியா, செட்டியாருன்னு சொல்லுவியா? இல்ல இங்கிருந்து ஆந்திரா போயிட்ட, இல்ல ஆந்திரால இருந்து பீகார் போயிட்ட, பீகார்ல இருந்து குஜராத் போயிட்ட, என்ன சொல்லுவ? அங்க போனா நீ யார் தெரியுமில்ல? South Indian. அப்ப என்ன பண்ண? Yes, I am South Indian. ஆம், நான் தென்னிந்தியன், திமிரோட சொல்லணும். அங்க என்ன? இதெல்லாம் இந்தியாவுக்குள்ள தான் நடக்கும். நீ நல்லா கவனிச்சுக்கணும். இந்த சாதி சொல்லிக்கிறது இந்த தமிழ்நாட்டுக்குள்ள, இதை விட்டு வெளியில போனா உன் அடையாளம் ஒண்ணும் இல்லை. கேரளா போ, நீ யாரா இருந்தாலும் அவனுக்கு பாண்டி தான். தமிழ்நாட்டில இருந்து வந்துட்டியா பாண்டி, அவ்வளவுதான். இந்த நாட்டை விட்டு, இந்த மாநிலத்தை விட்டு வேலை போனாலே உனக்கு இந்த அடையாளம், சாதி அடையாளம் பொருந்தல, மதம் அடையாளமா இல்லை. ஆனால் இங்கே இருந்து நீ ஆஸ்திரேலியா அல்லது அமெரிக்கா அல்லது பிரிட்டன் ஏதாவது வேற ஒரு நாட்டுக்கு போனால் who are you? I am Hindu. அப்படிலாம் கை கொடுக்க முடியாது. போடா மண்டுன்னு தூக்கி அதை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்டுருவான். ஐ ஆம் இஸ்லாம் கிடையாது, ஐ ஆம் கிறிஸ்டின் கிடையாது, ஐ ஆம் பிரெஞ்சு அப்படிதான் கை கொடுப்பான். ஐ ஆம் இங்கிலீஷ் அப்படிதான். போய் வேணா பார்த்து வா. அப்ப உலகில் நீ எங்கு சென்றாலும் உன்னுடைய சாதியோ மதமோ அடையாளம் அல்ல, நீ தமிழன் என்பதுதான் உன் அடையாளம். Who are you என்றால் நீ எந்த மொழியில் நீ ஐ ஆம் மேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. முடிவு பண்ணுவான், இவன் மேடுன்னு முடிவு பண்ணிடுவான், பைத்தியம் முடிவு பண்ணிடுவான். உன்னை மனிதன் என்று தெரிந்துதான் அவன் நீ யாருன்னு கேட்கிறான். நீ யார் என்ற கேள்விக்கு நீ எந்த மொழியில் பதில் சொல்ல போகிறாய் என்பதுதான் அவன் எதிர்பார்ப்பு. ஐ ஆம் Seeman என்றால் ஆள் கருப்பா இருக்கான், இங்கிலீஷ்ல பேசுறான்னு பிறப்ப சந்தேகப்படுவான். அப்ப என்ன பண்ணு? நான் தமிழன், நான் தமிழன், என் பெயர் Seeman அப்படின்னு சொல்லணும். நீ போய் பாரு, பிரான்ஸுக்கு போய் பாரு, ஒரு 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 வார்த்தை ஆங்கிலத்தில் உச்சரிச்சிட்டானா அங்கிருந்து எனக்கு அடிச்சு பேசு. காலடியில் இருக்கு பிரிட்டனுக்கு கீழே, பேச வச்சிருப்பாப்ப அவனை. அவனுக்கு இருந்தால் மொழி பற்று, தேசப்பற்று, அதே சீமானுக்கும் அவன் தம்பி தங்கைகளுக்கு இருந்தா மொழி வெறி, சாவணிசம், சரங்கு சொறி எல்லாம் சொல்லுவேன். நீ எழுதுங்கள் என் நெற்றியில் நான் இஸ்லாமியன் என்று. அப்படி முகமது தர்வீஸ் முழக்கத்தை முன் வைக்கல, எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்று அப்படிதான் சொன்னான். அதை தான் நானும் சொல்றேன், எழுதுங்கள் என் நெற்றியில் நான் தமிழன் என்று, அப்படிதான் நான் சொல்றேன்.